டைரக்ஷனில் இயக்குனர் ஆர். சுந்தர்ராஜன் 80ஸ்ல கொடி கட்டி பறந்தார். Ilaiyaraaja இசையில் ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு அதுக்கு ஒரு கதை எழுதி முடித்து ஏவிஎம் நிறுவனத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. கதையை கேட்ட ஏவிஎம் நிறுவனம் கதை நல்லா இருக்கு, ஹீரோவா யாரை போடலாம் அப்படின்னு பேசுகிறப்போ சுந்தர்ராஜன் Vijayakanth நடித்தா யதார்த்தமாக இருக்கும்னு சொன்னார். ஆனால் பதிலுக்கு ஏவிஎம் நிறுவனம் Vijayakanth அவர்கள் ஆக்ஷன் படத்தில் நடிக்கிறவர், அவர் இந்த படத்தில் நடித்தா செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சுந்தர்ராஜன் அவர்களோ இந்த கதையில் நடித்தா Vijayakanth தான் நடிக்கணும்னு பிடிவாதமாக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த கதையை கேட்ட டைரக்டர் தூயவனும் எழுத்தாளர் பஞ்சு அருணாச்சலமும் அவங்களே இந்த கதையை தயாரிக்க முன் வந்தாங்க. அந்த படம் தான் வைதேகி காத்திருந்தாள். மதுரையில் மட்டும் கிட்டத்தட்ட 500 நாட்களுக்கு மேலே ஓடி பொன் விழா கண்ட படமாக CaptainVijayakanth அவர்களுக்கு இந்த படம் அமைஞ்சுது. அதுவரை அதிரடி ஹீரோவாக இருந்த Vijayakanth உணர்வு பூர்வமான ஒரு கிராமத்து ஹீரோவாக காட்டின படம் தான் வைதேகி காத்திருந்தாள். இந்த Vijayakanth அவர்களின் வாரத்தில் அவரை பற்றின தெரியாத பல தகவல்களை தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.